பழனி அருகே பள்ளி வாகனம் மீது பக்தர்கள் வாகனம் மோதி விபத்து. அதிர்ஷ்டவசமாக குழந்தைகள் காயமின்றி தப்பினர். விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. பழனி அடுத்த சத்திரப்பட்டியில் செயல்பட்டு வரும் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் இன்று தாராபுரத்தில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க சென்றுள்ளனர். நிகழ்ச்சி முடிந்து பள்ளி வாகனத்தில் மாணவர்கள் வீடு திரும்பிய போது பழனி திண்டுக்கல் சாலையில் ஆயக்குடி அருகில் பள்ளி வாகனம் மீது பக்தர்கள் வாகனம் மோதி விபத்து ஏற்பட்டது. பள்ளி வாகன ஓட்டுநர் உடனடியாக வாகனத்தை சாலை ஓர தடுப்பில் மோதி நிறுத்தியுள்ளார். இந்த விபத்தில் பள்ளி வாகன ஓட்டுநர் மற்றும் வாகனத்தில் பயணம் செய்த ஆசிரியர் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டது. பள்ளி வாகனத்தில் பயணம் செய்த இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அதிர்ஷ்டவசமாக காயமின்றி உயிர் தப்பினர். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் ஆம்புலன்ஸ் வாகனத்தை அழைத்து காயமடைந்த ஓட்டுநர் மற்றும் ஆசிரியரை பழனி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த ஆயக்குடி காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.